பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 19வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ரோமர் 6ஆம் அதிகாரம் வசனங்கள் 19 முதல் 22 வரை. உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல, இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக்கொடுங்கள். பாவத்திற்கு நீங்கள் அடிமைகளாயிருந்த காலத்தில் நீதிக்கு நீங்களானவர்களாயிருந்தீர்கள். இப்பொழுதோ உங்களுக்கு வெட்கமாக தோன்றுகிற காரியங்களினாலே அக்காலத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? அவைகளின் முடிவு மரணமே. இப்பொழுது நீங்கள் பாவத்தை நின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன். முடிவோ நித்திய ஜீவன் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையா நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. அமீன். தகப்பனே, ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக ஆண்டவர் எல்லா மனுஷரும் பாவ வாழ்க்கையில விழுந்திருப்போம் ராஜா. தகப்பனே, தேவனுக்கு விரோதமான காரியங்கள், அக்கிரமங்கள் நினைவினாலும் வார்த்தையினாலும் செய்கையினாலும் நாங்கள் செய்திருக்கோம். கர்த்தாவே, தேவாதி தேவன் மன்னித்து எங்களுக்கு இறங்கி ரட்சிப்பை நீர் கொடுத்திருக்கிறீரப்பா. பரிசுத்த வாழ்க்கையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் என் ஆவியானவரே. நாங்கள் ஒருபோதும் இதை இழந்து போகாதபடி காத்துக்கொள்வீராக. ஆமீன். தகப்பனே, பாவத்தின் சம்பளமும் மரணமானது. கர்த்தரை தேடும் பொழுது நித்தியமான நித்திய ஜீவனை நீர் எங்களுக்கு அருள் செய்கிறீர். ஆமீன். பரலோக வாழ்க்கையிலே தகப்பனே, நித்திய நித்திய காலமாக தேவனோடு வாசம் பண்ணுகிற இந்த சமாதானமான கிருபைகளை நீர் அருள் செய்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. அதே போல் பாவத்திலேயே விழுந்து பாவத்திலே மரிக்கிற ஜனங்களுக்கு நித்திய நித்திய காலமாக மரணமே இல்லாத ஒரு அக்கினி கடல் காத்து கொண்டிருக்கு. தேவாதி தேவன் அப்பேற்பட்ட ஒரு மரண பிடியிலிருந்து ஒவ்வொரு மனுஷரும் நீர் தூக்கி விடுவீராக, வழிநடத்துவீராக, பாதுகாப்பீராக. தகப்பனை, ரட்சிப்பை அருள் செய்வீராக. என் ஆவியானவரே, மனம் இறங்கிருளும் அப்பா. ஒவ்வொரு மனுஷரும் உம்முடைய கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறோம். தேவாதி தேவன் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி. தொடர்ந்து பரிசுத்தத்தையும் ரட்சிப்பையும் நாங்கள் காத்துக்கொள்ள கிருபை தாங்க. ரட்சிப்பை பெறாத இருக்கிற எத்தனையோ சகோதரன் சகோதரிகள் இருக்காங்க ஆண்டவரே. கர்த்தாவை உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் தாமே இறங்கி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ரட்சிப்பின் ஆவியினால் நிரப்புங்க இயேசப்பா. உம்மை அறிந்து கொள்ள கிருபை தாங்கப்பா. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால ஒவ்வொரு மனுஷருடைய பாவங்கள் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு நித்தியமான பரலோக வாழ்வை சுதந்திரிக்க அருள் செய்வீராக.
தேவாதி தேவன் இரக்கம் பாராட்டுங்க. எங்களை சந்தித்த கர்த்தர் அவர்கள் மீது இறங்கி அமீன் தகப்பனே, அவர்களோடு நீங்க பேச வேணும் தகப்பனே. உங்க சத்தம் கேட்கப்பட வேணும் என் ஆவியானவரே. உமக்கு மகிமை செலுத்துகிறோம். இவ்வேளையிலும் கூட ஒவ்வொரு குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம் என் ராஜா தகப்பனே. உலகத்தின் மாயைகள், பாவ கட்டுகளில் இருந்து பிள்ளைகளை நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. உங்க பரிசுத்தாவின் முத்திரையை பிள்ளைகள் மீது போடுங்கப்பா. அது மாத்திரம்தான் உங்களுக்கு பாதுகாப்பின் ஆவியானவரே. ஆமீனப்பா. உங்க கைகளில் இருக்கிற அந்த மொபைல்ல அவங்க விழுந்து போய், அந்த பாவத்துல விழுந்து போய் சிக்கிறக்காதபடி தேவாதி தேவர் இறங்குவீராக. உங்க பரிசுத்தாவியானவர் அபிஷேகத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. இந்த நேரத்திலும் கூட ஒவ்வொரு குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம். கணவன், மனைவி, பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. குடும்பத்தின் ஆலோசனை கர்த்தராய் நீர் இருப்பீராக, நீரே வழி நடத்துவீராக தகப்பனே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் தேவ சமூகம் பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. எங்களை பாதுகாத்து வழி நடத்துங்க ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. எங்கள் இந்திய தேசத்தை தேவாதி தேவன் வேலி அடைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிற மகா தயவுக்கு நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. எத்தனையோ காரியங்களில் பாதிக்கப்பட்டு இருக்கிற மாநிலங்களுக்காக ஜெபிக்கிறோம். மணிப்பூருக்காக ஆண்டவரே, கேரளாவில் இருக்கிற வயநாடுக்காக தெய்வ சமூகத்தில் வரும் தகப்பனே. அப்பா பிதாவை, உறவுகளை இழந்து உடைமைகளை இழந்திருக்கிற பிள்ளைகளை நீர் ஆறுதல் படுத்தி அருளும், தைரியப்படுத்தி அருளும் என் தகப்பனே. சகாயராய் கூட இருங்க சப்பா. அவங்களுக்கான மறுவாழ்வு உண்டாகட்டும் என் தகப்பனே. இரக்கம் பாராட்டுவீராக. அப்படியே உலக நாடுகளுக்காக தெய்வ சமூகத்தை வர ராஜா, உக்ரைன் ரஷ்யாக்காக ஜெபிக்கிறோம், இஸ்ரேல் பாலஸ்தீனுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஈரானுக்காக ஜெபிக்கிறோம் என் ஆவியானவரே. எல்லா வன்முறையிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும். அந்த தேசத்தின் ஜனங்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். தெய்வாதி தேவனாகி உம்மை அறிந்து கொள்ளட்டும் என் தகப்பனே. அப்பா, அவங்க தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்வீராக. யெகோவா ஷாலோமாக கூட இருங்கப்பா. யெகோவா ஷம்மாவாக உம்முடைய சமூகம் அவர்களோடு இருப்பதாக என் தகப்பனே. ஆமீனப்பா, ஹல்லேலூயா. உமக்கு மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள் என்று ஜெபிக்கிற பிள்ளைகள், விசுவாச குடும்பங்களை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம். உம்முடைய அக்கினி ஜுவாலையா எடுத்து பயன்படுத்துங்க. செல்லுகிற இடமெல்லாம் உம்முடைய வார்த்தைகள் பிரஸ்தாபப்படட்டும், நிலை நிற்கப்படட்டும். ஆத்துமாக்கள் பெருகி வர கர்த்தர் அருள் செய்யும். எல்லாம் வல்ல மீட்பெரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.